சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர். தொடர்ந்து நான்காம் பத்து ஐந்தாம் திருமொழி பாசுரம் ஐந்து. மடிவழி வந்து நீர் புனல் சோர வாயில் அட்டிய கஞ்சியும் மீண்டே கடைவழி வார கண்டமடைப்ப கண் உறக்கமவது உறக்கமது ஆவதன் முன்னம் தொடைவழி உம்மை நாய்கள் கவரா சூலத்தால் உம்மை பாய்வதும் செய்யார் இடைவழியில் நீர் கூரையும் இளவீர் இருடிகேசன் என்று ஏத்தவல்லீரே. மடிவழி வந்து நீர் புனல் சோர, யமதூதர்களை கண்ட பயத்தால் என்ன ஆகுது? யமதூதர்களை பார்த்தாச்சு, படுத்த படுக்கை ஆயிட்டோம், சாஞ்சிட்டோம், நம்மளால எதுவும் செய்ய முடியாத அந்த நேரத்தில் யமதூதர்களை கண்டு எப்படி இருக்கும்? பயத்தால் மடியில் மடியிடத்தில் உள்ள இந்திரியங்கள், இந்திரியன் நம்மளுடைய வழியாக அந்த வழியாக உயிர் உயிர்நிலை வழியாக வெளிப்படும் சிறுநீர் பெருகவும் வாயிலே கொட்டிய கஞ்சியும் வாயில் கொடுத்த கஞ்சியும் என்னாகுது? நெஞ்சிலே கோலை அடை அடைப்பதால் நெஞ்சில அடைக்குது. அந்த கஞ்சியும் குடிக்க முடியல, மென்ன முடியல, துப்ப முடியல. அப்படியே கடை வழி கடை வழியாக நம் வாயின் பக்கமாக கடை வழியாக வெளிப்பட்டு போ உள்ளே போகாமல் வி கீழே வெளியே வந்து விடுகிறது. கடைவாய் வழியாக பெருகவும் கண் அடைப்ப கண் உறக்கமது உயிர் மூச்சு விடும் அந்த நேரத்தில் கடைவாய் வழியாக மரணம் வருவதற்கு முன்பே இருடிகேசன் என்று சொல்லி தொடைவழி உம்மை நாய்கள் கவரா. அந்த இறுதி காலத்தில் என்ன செய்கிறோம்? இருடிகேசன் என்று சொல்லி மரணம் வருவ வருவதற்கு முன்பே இருடிகேசன் என்று சொல்லி பெருமாளே கண்ணபிரானே என்று சொல்லியும் சொல்லி நம்ம நம் நம்ம பகவானை சேவிப்போமானால் தொழுதால் தொடைவழி உம்மை நாய்கள் கவரா. அவ்வாறு செய்வதால் உங்களை தொடையில் நாய்கள் கவ்வ மாட்டா. சூலத்தால் உன்னை உம்மை பாய்வதும் செய்யார். யமதூதர்கள் சூலத்தால் குத்தவும் மாட்டார்கள். இடை வழியில் நீர் கூ நீர் கூரையும் இழவீர். இடையில் போகும் வழியில் உங்களுக்கு ஆடையினையும் நீ ஆடையினையும் இழக்க மாட்டீர்கள். இரடிகேசா, எப்போதுமே இரடிகேசனே பெருமாளே கண்ணபிரானே ராமா என்று அழைக்கும் பட்சத்தில் இடைவெளியில் என்னென்ன செய்யும்? நாய்கள் கவ்வாது, நாய்கள் கவ்வாது, சூலத்தால் உம்மை குத்தமாட்டார்கள். நீங்கள் செல்லும் வழியில் ஆடையும் நீர் நீ கூரையும் இழவீர், ஆடையும் இழக்க மாட்டீர்கள் என்கிறார் ஆழ்வார்.
அங்கம் விட்டவை ஐந்தும் அகற்றி ஆவி மூக்கினில் சோதித்த பின்னை சங்கம் விட்டவர் கையை மறித்து பையவே தலை சாய்ப்பதன் முன்னம் வங்கம் விட்டு உலவும் கடற்பள்ளி மாயனை மதுசூதனனை மார்பில் தங்க விட்டு வைத்து ஆவது ஓர் கருமம் சாதிப்பார்க்கு என்றும் சாதிக்கலாமே. அங்கம் விட்டவை ஐந்தும் ஐந்து பஞ்ச பிராணன்களும், ஐந்து பஞ்ச பிராணன்கள் மெய், உடல், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய பஞ்ச பிராணன்களும் உடம்பிலிருந்து நீங்கிவிட உயிர் உள்ளதா இல்லதா அக அன்றி ஐந்தும் அகற்றி ஆவி மூக்கினில் சோதிக்க உயிர் இருக்கிறதா இல்லையா என்று கை வைத்து பார்த்து உயிர் நீங்கிவிட்டது என்று அறிந்த பின்பு அந்த ஆசையை விட்டு சுற்றமுள்ளவர்கள் சுற்றி உள்ளவர்கள் இனி அவன் பிழைப்பான் என்ற ஆசையை விட்டு கையை மடக்கி வைத்துக்கொண்டு கையை மறித்து பையவே மெல்ல தலையை சாய்ப்பதன் முன்னம் தலை தொங்க விட் தொங்க விடுவதன் முன்பு நம் தலையை தொங்க விடுவதன் முன்பு வங்கம் விட்டு உலவும் கடற்பள்ளி மாயனை, கப்பல் இடைவிடாமல் எப்படி அசைந்து ஆடிக்கொண்டிருக்கிறது இல்லையா, அந்த மாதிரி பள்ளி அப்படி போன்ற கடல் மாயனை, கடல் பல் கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மாயனை, ஆச்சரிய புருஷனை, சக்தி யுத்தன யுத்தனையும் மதுசூதனனையும் நம் இதயத்தில் வணங்கி தங்கவிட்டு, மார்பில் தங்கவிட்டு, நம்முடைய இத நெஞ்சிலே தங்கவிட்டு வைத்து ஆவது ஓர் கர்மம் தப்பாமல் சுலபமாக செய்யக்கூடிய ஒரு செயலை செய்யக்கூடியவருக்கு, ஓர் கருமம் சாதிப்பாருக்கு, செய்ய இந்த செயலை செய்ய முடியாது என்பதை செய்யக்கூடிய செய்ய முடியாது என்பதையும் செய்யக்கூடிய அளவில் செயலை செய்யக்கூடியவருக்கு என்னாலும் என்றும் சாதிக்கலாமே. நம் என்னாலும் எந்த நாளும் நம் பயனை பெற முடியும் என்கிற என்கிறார் ஆழ்வார். தென்னவன் தமர் செப்பமிலாதார் சேவத்தகுவார் போல புகுந்து பின்னும் வர் வன்கயிற்றால் பிணித்து எற்றி பிணித்தெற்றி பின் முன் ஆக இழுப்பதன் முன்னம் இன்னவன் இணையான் என்று சொல்லி எண்ணி உள்ளத்து இருள் அற நோக்கி மன்னவன் மதுசூதனன் என்பார் வானகத்து மன்றாடிகள் தாமே. தமர் செப்பம் இலாதார், தென்னவன் தமர் செப்பம் இலாதார். யமதூதர்கள் என்ன செய்வார்கள்? கருணை இல்லாமல், செப்பம் இல்லாதார், கருணை இல்லாமல், தயவு இல்லா தயவு தாட்சியம் எங்க பார்ப்பாங்க? அவங்களுக்கு ஆணை கொடுத்தாச்சு யமதூதருக்கு, போய் அழைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு ஆணை இட்டாச்சு. என்ன செய்வாங்க? தமர் செப்பம் இல்லாதார், கருணை இல்லாமல் எருதை எப்படி தம்பசப்படுத்துவரை போல சேவத்தகுவார் போல புகுந்து பின்னும் வன்கயிற்றால் வலிமையான கயிற்றால் உம்மை கட்டி அடித்து முதுகு மேல்புறம் வரும்படி தள்ளி இழுத்து கொண்டு இழுத்துச் செல்வர். அதற்கு முன்பே பின் முன் ஆக இழுப்பதன் முன்னம் இன்னவன் இணையான் என்று சொல்லி பகவானை குறித்து திருநாமங்களை உடையவனே, பல பட் பல குணங்களை அரிய குணங்களை உடையவனே என்று சொல்லி மனத்திலுள்ள அஞ்ஞான இருள் நீங்கும்படி உள்ளத்து இருள் அற நோக்கி, போதுண்டா நம்ம இனிமே இனிமேலாவது பகவானை சேவிக்கலாமே, பகவானை கூப்பிடலாமே, ஒரு உள்ளத்தில் இருக்கும் அழுக்கை நீற்றி இருள் அற நீக்கி இருள் நீங்கும்படி அப்பெருமானை பார்த்து தென்னவனுக்கும் மன்னவனே, முதல் வரியிலேயே சொல்லியிருக்கார் தென்னவன் தம தென்னவன் என்று குறிப்பிட்டிருக்கிறார் ஆழ்வார். தென்னவனுக்கும் மன்னவனே மன்னவனே மன்னவன் மதுசூதன் என்பார் மதுசூதனனே என்று சொல்வோர் பரமபதத்தில் வானகத்து பரமபதத்தில் மன்றாடிகள் தாமே நித்திய சூரிய சூரியர்களின் கைங்கரியத்துக்காக மன்றாடப் பெறுவார்கள். அவர்களுக்கு கைங்கரியம் செய்வதே பெரிய விஷயம், அவங்களுக்கு செய்கிறோங்கிறதே மற்ற பெரிய விஷயம் இல்லையா? அப்படி என்று முடிக்கிறார் ஆழ்வார். தொடர்ந்து அனுபவிப்போம் அடுத்த பாசுரம். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர்.